الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال Allah تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. صدق الله العلي العظيم. وقال نبينا وشفيعنا وحبيبنا صلى الله عليه وسلم: خيركم خيركم لأهلي وأنا خيركم لأهلي، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக வல்லோனாகி Allah ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் அன்ன அனை அனைவர்களின் மீதும் Allah இனுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்ட நிலவட்டுமாக. ஆமீன். ஆரம்பமாக காலையிலிருந்து இந்த விழாவை சிறப்பாக மிக்க மகிழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசலினுடைய நிர்வாக பெருமக்கள் அவர்களுக்கும், இந்த மொஹல்லாவினுடைய ஜமாத்தார்கள் அவர்களுக்கும், இந்த Milad விழாவை இன்னும் சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய ஜமாத்துல் உலமாவுடைய அத்தனை உலமாக்களுக்கும், இந்த கருத்தரங்கத்தை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய நீலகிரி மாவட்டத்தினுடைய காசி சாப் அவர்களுக்கும், இதனுடைய நடுவராக இருக்கக்கூடிய காஜா ஹசரத் அவர்களுக்கும், உலமா பெருந்தகைகள் அனைவர்களுக்கும் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு கோமான் நபியின் குடும்பவியல். தலைப்பிற்குள் செல்வதற்கு முன்பாக Milad என்றால் என்ன, ஏன் மீலாதை கொண்டாடுகிறோம், பெருமானாருடைய பிறப்பை ஏன் கொண்டாட வேண்டும் என்பது குறித்து சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இந்த மஜ்லிஸ்ல உட்கார்ந்து இருக்கோமா இல்லையா? மஜ்லிஸுடைய சிறப்பினுடைய விஷயங்களை தெரிந்தால்தான் அந்த நன்மைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப ஏன் மீலாதை கொண்டாடுகிறோம்? சின்ன குழந்தைகள், மக்தப் ஓதக்கூடிய பிள்ளைங்கள்லாம் உட்கார்ந்துருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் குர்ஆன்ல ஒரு சூரா தெரியும், சூரத்துல் லஹப், தப்பத் யதா அபி லஹபியும் வ தப். இந்த சூறாவிலே Allah என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், அபூ லஹபினுடைய இரண்டு கரங்கள் நாசமாகட்டும், அபூ லஹப் நாசமாகட்டும் என்று Allah ஒரு மோசமான ஒரு கொடுங்கோலனான ஒரு காபிரை சபிக்கக்கூடிய ஒரு சூரா. Allah மாத்திரம் சபிக்கவில்லை, கியாமத்து நாள் வரைக்கும் ஒட்டுமொத்த உம்மத்தும் Allah அபூ லஹபை சபிக்க வேண்டும் என்ற Allah இனுடைய விருப்பம் Allah திருமறையிலே சூறாவாக கொண்டு விட்டு கொண்டு வந்து விட்டான். அருமையானவர்களே, என்ன அற்புதம்னா, ஒரு மோசமான ஒரு காஃபிர், பெருமானாருக்கு பல்வேறு வகையிலே Allah வுடைய தூதருக்கு துன்பம் கொடுத்து கொண்டிருந்த ஒரு காஃபிர். ஆனா தஃப்சீர்ல எழுதுறாங்க, அபூ லஹபுக்கு ஒவ்வொரு நாளினுடைய திங்கட்கிழமையும் அவனுக்கு நரக வேதனை குறைக்கப்படுது. அபூ லஹபுக்கு திங்கட்கிழமை நரக வேதனை குறைக்கப்படுகிறது. ஏன், என்ன காரணம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை அபூ லஹபினுடைய அடிமை அபூ லஹபிடத்திலே சொல்லுகிற போது அபூ லஹப் சொன்னான், இந்த சந்தோஷ செய்தியை கேட்டு உன்னை நான் உரிமை விடுகிறேன் சொன்னான். உன்னை நான் உரிமை விடுகிறேன். கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். பெருமானாருடைய பிறப்பினுடைய மகிழ்ச்சியை அபூ லஹப் வெளிப்படுத்தினான். ஒரு மோசமான ஒரு கொடுங்கோலன கொடுங்கோலனான ஒரு மனிதனுக்கு Allah நரகத்தினுடைய வேதனையை குறைக்கிறான் சொன்னா, நம்மை போன்ற Muslim கள் பெருமானாருடைய பிறப்பை கொண்டாடுவதிலே Allah நன்மைகளை தந்துவிட மாட்டானா என்ன? அருமையானவர்களை, சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு அகீதா ரீதியாக குழப்பவாதிகள் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் மௌலூது, ஏன் Milad என்கிற தேவையில்லாத விஷயங்களை இன்றைக்கு உள்ள வாலிபர்களுக்கு மத்தியிலே புகுத்தி கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஒரு மோசமான ஒரு காபிருக்கு Allah நரகத்தினுடைய வேதனையை குறைக்கிற போது பெருமானாருடைய பிறப்பை நாம் புகழ்வதிலே Allah நன்மைகளை கொடுக்க மாட்டானா என்ன? அருமையானவர்களே, அதனால்தான் இது போல பெருமானாருடைய பிறப்பு தினங்களிலே நபியினுடைய வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும், நபியினுடைய சீரத்தை குறித்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இப்பேற்பட்ட ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இரண்டாவது விஷயம், பெருமானாருக்கு நாம் எல்லாம் என்ன வார்த்தை சொல்வோம்? முன்மாதிரி தலைவர்.
இந்த வார்த்தை Allah வுடைய தூதருக்கு மாத்திரம் மிக பொருத்தமான வார்த்தை. ஏன்? ஒரு மனிதனுடைய வரலாறு முழுக்க சொல்லப்பட்டிருந்தால் தான் அவன் முன்மாதிரி தலைவர். உலகத்தில் எத்தனையோ தலைவர் இருக்கிறாங்க, ஆனால் எந்த தலைவர்களுடைய முழு வரலாறுகளையும் சொல்லப்பட்டதாக வரலாறு கிடையாது. எத்தனையோ தலைவர்கள் அவர்கள் எந்த துறையில் சிறந்து விளங்கியிருக்கிறார்களோ அந்த துறைகளை குறித்து தான் வரலாறு பேசப்படுமே தவிர குடும்ப வாழ்க்கையை குறித்தெல்லாம் வரலாறுகள் பேசியதல்ல. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அத்தனையும் பேசியிருக்கிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். பெருமானாருடைய தனி மனித வாழ்க்கை பேசப்பட்டிருக்கிறது, பெருமானாருடைய குடும்ப வாழ்க்கை பேசப்பட்டிருக்கிறது, பெருமானார் பேர குழந்தையோடு எப்படி வாழ்ந்தார்கள் என்பது பேசப்பட்டிருக்கிறது, பெருமானாருடைய தலைமைத்துவம் பேசப்பட்டிருக்கிறது. அத்தனையும் வரலாற்று ஆசிரியர்கள் மிக தெளிவாக ஆதாரப்பூர்வமாக ஹதீஸ்களிலே பதிவு செய்திருக்கிறார்கள், இந்த உம்மத்திற்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதனால் Allah வுடைய தூதரை நாம் என்ன சொல்கிறோம்? முன்மாதிரி தலைவர் என்பதாக சொல்லுகிறோம். அருமையானவர்களே, பெருமானார் எத்தனை முறை சிரித்தார்கள் என்று கிதாபுகள் இருக்கிறது. ஒரு நாளைக்கு நாம எத்தனை முறை சிரிச்சோன்னு கணக்கு வைக்க முடியுமா? Allah வுடைய தூதர் எத்தனை முறை சிரித்தார்கள், அந்த சிரிப்பிலே எத்தனை முறை அவர்களுடைய கடவாய்ப்பல் தெரிந்தது என்பது முதல் கொண்டு வரலாற்று கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் எத்தனை முறை அழுதிருக்கிறார்கள். அரபியிலே ஒரு கிதாப் இருக்கிறது, புகாவுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாருடைய அழுகை என்பது குறித்து கிதாப் இருக்கிறது. அந்த கிதாபை தான் உருதுவிலே ஹுசூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கா ஆன்சு என்பதாக கிதாப் இருக்கிறது. அந்த உருது கிதாபை நம்முடைய சேலத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேச்சாளர் அபுதாரி பாக்கவி ஹஸ்ரத் அவர்கள் தமிழிலே அந்த கிதாபை தொகுத்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, பெருமானாரை குறித்து அத்தனை விஷயங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற காரணத்தினாலதான் பெருமானாரை நாம் சொல்லுகிறோம் முன்மாதிரி தலைவர் என்பதாக. ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் முன்மாதிரி தலைவர். குடும்ப வாழ்க்கையில் Allah வுடைய தூதர் முன்மாதிரி தலைவர். மனைவியிடத்திலே எப்படி நடக்க வேண்டும், பேர பிள்ளைகளிடத்திலே எப்படி நடக்க வேண்டும், அத்தனைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று இந்த உலகத்திலே யாரும் வழிகாட்டியிருக்க முடியாது. அருமையானவர்களே, ஒரு அழகான சம்பவம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நாள் பெருமானார் என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பாரி, என்னுடைய வீட்டில் தங்கக்கூடிய ஒரு பொறுப்பு, தினந்தோறும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மனைவியினுடைய வீட்டிலே தங்குவார்கள். அப்ப என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சமயத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னோடு உறங்கிக் கொண்டிருக்கிறாங்க. Allah வுடைய தூதர் எப்படி உறங்குறாங்கன்னு சொன்னா, தன்னுடைய காலணியை தன்னுடைய பக்கத்தில் வைத்துக் கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்திரிக்கிறார்கள்.
இன்தஅல ருவைதா, ஹதீஸ்களிலே வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக எந்திரிக்கிறார்கள். சும்ம அகத ஃபிதாஹு ருவைதா, Allah வுடைய தூதர் தன்னுடைய செருப்பை அழகாக அமைதியாக போடுகிறார்கள். அடுத்து சொன்னாங்க, சும்ம ஃபதஹல் பாப ருவைதா, Allah வுடைய தூதர் பொறுமையாக கதவை திறந்தார்கள். சும்ம ஹரஜ ருவைதா, Allah வுடைய தூதர் பொறுமையாக வீட்டிலிருந்து வெளியே போனாங்க. எல்லாம் பொறுமையாக. ருவைதா என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அமைதியாக, பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர் விழிக்காத வண்ணம். ஆனா மனைவியாச்சே, சந்தேகம் இருக்கதானே செய்யும். அதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கடை கண்ணால் பார்க்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே செல்லுகிறார்கள், வேற ஏதோ மனைவி வீட்டிற்கு போறார்களா என்பதாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிக்கிற விதத்தை Allah வுடைய அன்னை ஆயிஷா அவர்கள் அவ்வளவு தெளிவாக அவ்வளவு அழகாக சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மனைவி தூங்கி கொண்டிருக்கிற போது அந்த மனைவிக்கு சிரமம் கொடுக்க கூடாது என்பதாக Allah வுடைய தூதர் பொறுமையாக எந்திரிச்சு சென்றாங்க. அதற்கு பிறகு ஜன்னத்துல் பக்கீக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். அங்கே சஹாபாக்களுக்கு அங்குள்ள அடக்க ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய அத்தனை கபராளிகளுக்கும் Allah வுடைய தூதர் துஆ செய்தார்கள் என்பது நீண்ட ஹதீஸ். அருமையானவர்களே, நாம் சொல்ல வருகிற கருத்து, இன்னைக்கு நாம என்ன செய்வோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள்? இன்னைக்கு ஒரு கணவனாக கதவை தட்டுறார், வீட்டுல வெளியே போயிட்டு வந்து கணவன் கதவை தட்டுறார். கொஞ்சம் கதவை திறக்கிறது லேட் ஆயிருச்சுன்னு சொன்னா எங்க போய் தொலைஞ்ச இவ்வளவு நேரம் ஆச்சே. மனைவி போன் அடிக்கிறா, கொஞ்சம் போன் எடுக்கிறது லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னா எங்க போய் தொலைஞ்ச இவ்வளவு நேரம் ஆச்சே, ஏன் போன் இவ்வளவு சீக்கிரம் எடுக்கல? அருமையானவர்களே, ஆக மனைவியை திட்டுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்காமல் Allah வுடைய தூதர் எழுந்து சென்றார்கள் என்பதாக ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி, உங்களில் சிறந்தவர் தன்னுடைய குடும்பத்தாரிடத்திலே யார் சிறந்தவரோ அவர்தான் சிறந்தவர். வஅன ஹைருக்கும் லி அஹ்லி, நான் என்னுடைய குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவனாக இருக்கிறேன் என்பதாக Allah வுடைய தூதர் சொன்னாங்க. அருமையானவர்களே, இந்த வார்த்தை ஆழமான வார்த்தை. பொதுவாக ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனான்னு சொன்னா வெளி வேஷ வெளியில வேஷம் போட்டுடலாம், நல்லவன் மாதிரி வெளியே வேஷம் போட்டுடலாம். ஆனா மனைவிடத்துல வேஷம் போட முடியாது. ஒரு மனிதனுடைய உண்மையும் அந்தரங்கமும் மனைவிக்கு நிச்சயம் தெரிந்தே ஆகும். மனைவிடத்திலே வேஷம் போட முடியாது. அதனால் Allah வுடைய தூதர் சொன்னாங்க, வஅன ஹைருக்கும் லி அஹ்லி, நான் என்னுடைய மனைவிடத்திலே ஒழுக்கமானவனாக சிறந்தவனாக இருக்கிறேன் என்பதாக சொன்னாங்க. மனைவியும் அப்படிதாங்க சொல்லி காட்டினாங்க. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையிலிருந்து இறங்குகிறார்கள். நடுங்கிக் கொண்டே அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா Allah வுடைய தூதரை போர்த்தினார்கள். போர்வையிலே போர்த்தி என்ன சொன்னாங்க சொன்னா, லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, Allah உங்களை ஒருபோதும் வீணாக்க மாட்டான்.
சொன்னாங்க, ஏன் Allah ஒருபோதும் வீணாக்க மாட்டான்? இன்னக லிதசிலுர் ரஹீம், நீங்கள் உறவுகளை ஆதரித்து வாழுகிறீர்கள். வதஹ்மிலுல் கல்ல, ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள். வதக்ஸிபுல் மஅதூம், யாரெல்லாம் சம்பாதிக்க முடியாதோ அப்பேற்பட்ட வீட்டில் முடங்கி உட்கார்ந்திருக்கிறார்களோ அந்த நபர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள். உங்களுடைய மனைவி சொல்லணுங்க, நீங்க நல்லவன் சொல்லி, நீங்க நல்லவன் சொல்லி உங்களுடைய மனைவி சொல்லணும். பெருமானாருடைய மனைவிமார்கள் சொன்னார்கள், நீங்கள் ஏழைகளுக்கு உதவி செய்கிறீர்கள், நீங்கள் அனாதைகளை ஆதரிக்கிறீர்கள், நீங்கள் உறவினர்களை அரவணைக்கிறீர்கள். சொன்னாங்க, வதஈனு அலா நவாபில் ஹக், யாரெல்லாம் அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் நின்று அவர்களுடைய அநியாயங்களை நீங்கள் சரியான முறையிலே முடித்து வைக்கிறீர்கள் என்பதாக Allah வுடைய தூதர் சொல்லி காண்பித்தாங்க. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாருடைய தனித்தன்மையை அடுக்கிக் கொண்டே போனார்கள். மனைவி சொல்றாங்க, என்னுடைய கணவர் சிறந்த கணவர்னு சொல்லி. அதனாலதான் Allah வுடைய தூதர் இந்த வார்த்தை சொன்னாங்க, வான கைருக்கும் லி அஹ்லி, என்னுடைய குடும்பத்தாரத்தை நான் சிறந்தவனாக இருக்கிறேன் என்பதாக சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குடும்பத்தார்களோடு எவ்வளவு அழகாக நடந்திருக்கிறார்கள். Allah வுடைய தூதரையுடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ கசப்பான சம்பவங்கள் நடந்திருக்கிறது. நாம நினைக்கலாம், என்னங்க வீட்டுக்கு போனா ஒரே பிரச்சனையா இருக்குங்க, மனைவி மத்தியில ஒரே பிரச்சனை, வீட்டுக்கு போனா நிம்மதியே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் சில மனக்கசப்பான விஷயங்கள் நடந்திருக்கிறது. அன்னை ஹப்ஸா ரதியல்லாஹு அன்ஹா, அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரண்டு மனைவிமார்கள். இந்த இரண்டு மனைவிமார்களும் ஒரு முறை பேசிக்கிறாங்க. Allah வுடைய தூதர் அசருடைய நேரத்துல ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு போயிட்டே வராங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அசருடைய நேரத்துல டீ குடிப்போமா இல்லையா? பெருமானார் அதுபோல அசருடைய நேரத்திலே ஜைனப் ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டிற்கு சென்று தேன் அருந்து விட்டு வருகிறார்கள். இந்த இரண்டு மனைவிமார்களுக்கு மத்தியில பொறாமை, பிடிக்கல. ரெண்டு பேரும் முடிவு செய்யறாங்க, பெருமானார் யார் அங்க தேன் குடிச்சிட்டு யார் வீட்டுக்கு வந்தாலும் சரி, நீங்க நாம சொல்லுவோம் Allah வுடைய தூதருடைய வாயிலிருந்து துர்வாடை வருகிறது என்பதாக. ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு Allah வுடைய தூதர் போனாங்க போனாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே நுழைந்ததும் ஹப்ஸா அவர்கள் அன்னை ஆயிஷாவோடு பேசி வைத்துக் கொண்டது மாதிரி அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய வாயிலிருந்து துர்வாடை வருகிறதுன்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அசுத்தத்திற்கும் ரொம்ப தூரம். நபி அவர்கள் பரிசுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள், மனம் கமலக்கூடியவர்கள். என் வாயிலிருந்து துர்வாடை வருகிறதா, நான் தேன் தானே குடித்தேன், இனி நான் அந்த தேனை தொடமாட்டேன்னு சொன்னாங்க. இனி அந்த தேனை நான் என்னுடைய என் மீது ஹராமாக்கி கொள்ளுகிறேன். அருமையானவர்களே, Allah உடனே Allah பெருமானாரை கண்டித்து ஆயத்தை இறக்கினான். யா ஐயுஹன் நபி லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக். Allah ஹலாலாக்குனது நீங்க எப்படிங்க ஹராமாக்குவீங்க? Allah கேட்டா நபியை பார்த்து, Allah ஹலாலாக்கி இருக்கிறான் தேனை, உன் மனைவி சொன்னதுக்காக வேண்டி நீ தேனை ஹராமாக்குவியா? Allah நபியை பார்த்து கேட்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Allah விடத்திலே மன்னிப்பு கேட்கிறார்கள். பெருமானார் அவர்கள் ஹப்ஸாவிடத்துல சொன்னாங்க, இந்த ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லிடாதே, இந்த ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லிடாதே.
ஹப்சா அவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அன்னை ஆயிஷா அவரிடத்துல போய் பேசுறாங்க. நாம பேசின மாதிரி பெருமானார் என் வீட்டுக்கு வந்தாங்க, Allah வுடைய தூதருடைய வாயிலிருந்து துர்வாடை வருகிறதுன்னு சொன்னேன், Allah வுடைய தூதர் இனி நான் தேனே குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணாங்க என்பதாக ஹப்சா அவர்கள் பெருமானாருடைய ரகசியத்தை உடைச்சிட்டாங்க. Allah தெரியாதா? Allah உடனே ஆயத்தை இருக்கிறான். Allah வுடைய தூதர் அவர்களே, உங்களுடைய மனைவி உங்களுடைய ரகசியத்தை வெளிப்படுத்தி விட்டார்கள். பெருமானாருடைய வாழ்க்கையிலும் சில சங்கடமான விஷயங்கள் நடக்க தான் செஞ்சிருக்குது. அருமையானவர்களே, ஆக குடும்ப வாழ்க்கையிலே Allah வுடைய தூதரை போல சிறந்த முன்மாதிரி யாரையும் பார்க்க முடியாது. எவ்வளவு அழகான முன்மாதிரிகள். அத்தனை கசப்பான விஷயங்களை எப்படி அணுக வேண்டும்? குழந்தை இடத்திலே, குறிப்பாக பேர குழந்தை இடத்திலே Allah வுடைய தூதர் எவ்வளவு அழகாக நடந்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு இது மாதிரி உபதேசம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேர குழந்தைகளும் ஓடி வருவாங்க. ஹசன் ரலியல்லாஹு அவர்களும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரெண்டு பேரும் ஓடி வந்தாங்கன்னு சொன்னா பேச்சை விட்டுட்டு Allah வுடைய தூதர் குழந்தைகளை தூக்கிக் கொள்வார்கள். குழந்தைகளை தூக்கிக் கொள்வாங்க. குழந்தைகளின் மீது Allah வுடைய தூதர் காட்டிய இரக்கம். இன்றைக்கு மக்தப் வரக்கூடிய குழந்தைகள் மீது கூட நாம் இரக்கம் காட்டுறது இல்லையே. கொஞ்சம் ஒரு பையன் தொழுகையில விளையாண்டுட்டா போதும், உடனே அந்த பையனை அதட்டிடுறோம். அருமையானவர்களே, நீங்க அதட்டுறீங்க. இன்னைக்கு உள்ள குழந்தைகள் எல்லாம் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறாங்க. கடந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால கூட ஒரு பத்திரிக்கை, ஒரு பதினோரு வயது சிறுமி தாய் திட்டிட்டான்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிச்சு. பதினோரு வயதிலே தற்கொலை என்று எப்படி அந்த குழந்தைக்கு தெரியும்? இன்றைக்குள்ள குழந்தைகளுக்கு ஒரு விஷயத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவம் கிடையாது. அருமையானவர்களே, ஆக குழந்தைகளை திட்டாதீர்கள், அவர்கள் மீது இரக்கம் காட்டுங்க. நீங்க செய்யறது தப்புன்னு சொல்லுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பேர குழந்தைகள் மீது அவ்வளவு பாசமாக நடந்து கொண்டார்கள். ஒரு நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கிறாங்க. ஹசன் அவர்கள் பெருமானாருடைய முதுகில ஏறி உட்கார்ந்துகிட்டாங்க. சஹாபாக்கள் பார்க்கிறாங்க, சஜ்தாவிலிருந்து எந்திரிக்கவே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஹசன் அவர்கள் உட்கார்ந்தே இருக்கிறார்கள். சஹாபாக்களுக்கெல்லாம் பயம் வந்து விட்டது. Allah வுடைய தூதருக்கு என்ன ஆச்சோ தெரியல, இவ்வளவு நேரம் சஜ்தாவில் இருக்கிறாங்கன்னு சொல்லி ஹசன் அவர்கள் இறங்கிய பிறகு பெருமானார் சஜ்தாவில் இருந்து எந்திரிச்சாங்க. அப்பதான் எல்லா சஹாபாக்களுக்கும் மூச்சு வந்தது. அந்த அளவிற்கு நினைத்திருந்தால் இறக்கி விட்டு இருக்கலாம். Allah வுடைய தூதர் இறக்கி விடலே, தன்னுடைய பேர குழந்தை மேலே உட்கார்ந்திருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதோடு சஜ்தா செஞ்சாங்க. ஒரு முறை ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹசன் அவர்கள் அவர்களோடு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மடியில வச்சு கொஞ்சி கொண்டிருக்கிறாங்க. Allah வுடைய தூதர் தன்னுடைய நாக்கு காட்டுறாங்க. பெருமானாருடைய நாக்கு இருக்குது அவ்வளவு அழகாக இருக்கும். நாக்கை குறித்து எழுதுகிறார்கள். Allah வுடைய தூதர் அவருடைய நாக்கு அவ்வளவு சிறப்பா சிவப்பானதாக இருக்கும். அந்த சிவப்பான நாக்கு குழந்தைகிட்ட காட்டி காட்டி இழுக்கிறாங்க, நீட்டுறாங்க, அதை இழுக்கிறாங்க, நீட்டுறாங்க, இழுக்கிறாங்க. அந்த குழந்தை பிடிக்க வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே இழுத்துக் கொள்கிறார்கள். அருமையானவர்களே, அப்போ அந்த நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தைகளோடு விளையாடி இருக்கிறார்கள். விளையாடி கொண்டிருக்கிற போது ஹசன் அவர்கள் சிறுநீர் கழிக்க விரும்புகிறார்கள். சிறுநீர் கழித்து விடுகிறார்கள். உடனே என்ன செய்கிறார்கள்? ஒரு சஹாபி ஓடி வந்து தூக்குறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல தூக்காதீங்கன்னு சொன்னாங்க.
அருமையானவர்களே, ஆக பிள்ளைகளோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மனைவிமார்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், குடும்பத்தார்களோடு எப்படி உறவுகளை அரவணைத்து வாழ வேண்டும் என்பதற்கு சிறந்த உதாரணம் பெருமானாரை தவிர வேறு யாரையும் நாம் காட்டிவிட முடியாது. அந்த நபியினுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாய்ப்பளித்த இந்த உலமா சபை அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.